அதுபோக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரூப் ஃபோர் நடந்தது பார்த்தீங்கன்னா நம்ம சென்டரில் முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே பாஸ் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? ஆனால் இந்த முறை ஏன் அப்படின்னா கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தமிழை விட்டு, அதாவது இது வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன் தான், டென்த்து ஸ்கூல் புக்கில் தான் இருக்கணும். ஆனால் எல்லாரும் டிஎன்பிஎஸ்சி ஆரம்பிச்சதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய இருபத்தி நாலு முடிய இது இப்படி ஒரு கொஸ்டினாக எங்கேயுமே பார்த்ததே இல்லை. ஏன்னா நிறைய பேர் இப்போ கார்பரேஷன்லேயே படிக்க வர்றதில்லை, எல்லாம் போட்டு ப்ரைவேட் லைஃபுக்கு போயிட்டேன். இப்போ பார்த்தா கொஸ்டின் ரொம்ப ஓலைச்சுவடில் போய் இருக்கிறானே, என்ன அர்த்தம்? உங்களெல்லாம் வேணாம், வேலைக்கு அனுப்புக்கு வரக்கூடாது, கிராமப்புற மாணவர்கள் இந்த வேலைக்கே வரக்கூடாது அப்படின்ற ஒரு முயற்சியை தான் இந்த கவர்மெண்ட் செய்யுது. வேற என்ன இல்லை. அவனுக்கு என்ன தெரியும்? எங்கள் அப்பா விவசாயி, நான் என்ன பண்ண முடியும்? தொடக்க நிலைப்பள்ளி எங்கள் ஊரில் உயர்நிலைப்பள்ளி இருந்தாலும் சரி, தொடக்க நிலைப்பள்ளி இருந்தாலும் அங்கே தான் படிக்க வைக்க முடியும். நானும் கான்வென்ட்லேயே போய் படிக்க வைக்க முடியும்? அப்போ அவனுக்கு என்ன தெரியும்? புக்கு தான் தெரியும், புக்கை தான் படிக்க முடியும். இவன் புக்குலேயே அறுபது கொஸ்டின் வெளியே போயிருக்கான். இதெல்லாம் ஒரு நான் நிறைய ஸ்ட்ரைக் பண்ணாங்க. ஆனால் கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டுக்கலாம், அதெல்லாம் யாருமே போடலை. திருப்பி அவன் ரிசல்ட் போட்டு பண்ணுறாங்க. இது என்ன சாத்தியக்கூறட்ட செயல்னு தெரியல. நம்ம ஒரு ஆள் கற்றுனாலும் அது கே எழுபது எழுதாது. காம்படிஷன் எக்ஸாமில் இருக்கவங்க நீங்கள் தான் பார்க்கணும். உங்களை நீங்கள் மாற்றிக்கிறீங்களா இல்லை அவங்கள அவங்க மாற்றுறதா தெரியாது, ரைட்டுங்களா? அது போக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரூப் ஃபோரில் பாஸ் பண்ண தம்பி தனபால் அவர்கள் சில நம்ம இப்போ விஓவா பணிபுரிகிறாரு, ரைட்டுங்களா?
வீரனை பாருங்கடா, எங்கள் மன்னவன் வீரத்தை பாடுங்கடா.
ஹலோ, கேட்குதா? நாட்காட்டி வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி பேசுவோம், எப்படி பேசுவோம்? ஒன்றும் இல்லை, அண்ணன் என்னை பற்றி சொல்ல சொன்னார். என் பேர் வந்து தனபாலன். என் ஊர் வந்து இந்த சிவகங்கை மாவட்டம் தான்.
கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே.
தம்பி இல்லைப்பா, உன் மேலே எனக்கு பாசம் இருக்குது, பரவாயில்ல. சரி, என் பேர் தனபாலன். என் ஊர் வந்து சிவகங்கை மாவட்டம் கட்டனூர். ஓகே, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சென்டருக்கு வந்தேன். ஒரு மூணு வருஷம் படித்தேன். மூணு வருஷமானு யோசிக்காதீங்க, அதில் நிறையா எக்ஸாம் அடித்தேன். எல்லாமே சொல்லுவேன். சரி, ரைட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போலீஸ் எக்ஸாம் பாஸ் ஆனேன். போலீஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு அதில் ஃபிசிக்கலில் விட்டேன். மொத்தமே ஆறு ஸ்டாரில் மூணு ஸ்டார் தான் போட்டேன். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எஸ்ஏ எக்ஸாம் பாஸ் பண்ணேன். இந்த இப்போ கேஸ் ஓடிட்டு இருக்குல்ல, அதில் அந்த எக்ஸாம் தான். அதில் எக்ஸாம் பாஸ் பண்ணேன். ஃபிசிக்கலில் அதுலேயும் ஒரு ஸ்டார் விட்டேன். ஆனால் இன்டர்வியூ வர போனேன். இன்டர்வியூவில் கொஸ்டின்லாம் அட்டன் பண்ணி பார்த்தேன். ஓவர் ஆல் மார்க்கில் வரல. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசியில் பாஸ் ஆயிருந்தேன். பிசியில் பாஸ் ஆகி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் ஜாயின் பண்ணேன். பிசியில் ட்ரைனிங்கில் இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து நூற்றி எழுபத்தேழு கொஸ்டின் போட்டிருந்தேன். இரநூறுக்கு நூற்றி எழுபத்தேழு போட்டு ஃபஸ்ட் டேவே கவுன்சிலிங் போனேன். போய் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் விஓ எடுத்தேன். நான் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் தான் கிடைக்கலான்னு பார்த்தேன், கிடைக்கல. ஃபஸ்ட் டேவே கிடைக்கலன்னு பார்த்துங்க. சிவகங்கையில் வேக்கண்டே இல்லை, அவ்வளோ கம்மியாக இருந்துச்சு. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இப்போ வந்து விஓவாக இருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு நாலு அஞ்சு மாதம் போலீஸில் ட்ரைனிங்கில் இருந்தேன். இதுதான் நான் பண்ணியிருக்கிறது. ஓகே.
எல்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க சீரியஸாக எக்ஸாமுக்கு. அடுத்து வேற என்ன எஸ்ஐ போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். வேற எதுவும் இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஓகேவா? பிசி எக்ஸாம் எல்லாம் படிச்சிருப்பீங்க, நல்லா அண்ணன் சொல்லி கொடுத்துருப்பாரு, நல்லா படிச்சிருப்பீங்க. ஓகே, ஃப்ரீயாக படிங்க. இன்னும் என்ன ஒன்பதாம் தேதி எக்ஸாம், ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதியா? ஒன்பதாம் தேதி. ஓகே, நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க, படிங்க, ஈஸியாக இருக்கும் கொஸ்டின். நீங்கள் டஃப் ஆக்கிக்காதீங்க, ரொம்ப யோசிச்சு ஓவர் திங்க் பண்ணி இது இருக்காது இதுன்னு நினச்சி யோசிச்சு அடிக்காதீங்க. ஃப்ரீயாக அடிச்சிங்கன்னா அடிச்சிடலாம். இந்த ஒரு வாரம் கொஞ்சம் ஃப்ரீயாகவே படிங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து இதெல்லாம் படிச்சே ஆகணும், சில சிலபஸ்லாம் கவர் பண்ணி ஆகணும்னு ரொம்ப ட்ரை பண்ணாதீங்க. ஃப்ரீயாக படிங்க. எங்கள் கிளாஸ் வந்துருங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஃபுல்லாக டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணாலே உங்களுக்கு போதும், நீ புக் எடுக்கிறத விட. ஏன் அப்படின்னா அதில் முக்கியமான கொஸ்டின் தான் உங்களுக்கு கேட்க போகிறாங்க. அந்த முக்கியமான கொஸ்டினே உங்களுக்கு இந்த டெஸ்ட்டில் வச்சுருவார் அண்ணன். அதை மட்டுமே கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த கிளாஸுக்கு வராமல் இருக்காதீங்க. இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி வராமல் இருக்காதீங்க. ஒரு வாரம் அந்த டெஸ்ட்டில் வந்து நீங்கள் எவ்வளோதான் புக்கை படித்தாலும் இம்பார்ட்டனாக உங்களுக்கு இந்த கொஸ்டினில் கொடுத்துருவாங்க இப்போதைக்கு இந்த ஒரு வாரத்துக்கு. அதுக்கானதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ எக்ஸாம் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேற புதுசாக எதுவும் படிக்காதீங்க, எல்லாம் படிச்சிருப்பீங்க அப்படின்றீங்களா? ஓகே, புதுசாக எதுவும் படிக்காதீங்க. வேற என்ன, வேற எதுவும் சொல்லணுமா? வேற இந்த அக்கா ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் நான் குரூப் ஃபோரு, போலீஸு, எஸ்ஐ எல்லா எக்ஸாம் பாஸ் ஆகிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் முக்கிய காரணம் தான். அக்கா மேக்ஸ் எடுத்தாங்க, அவங்க எனக்கு வந்து எக்கனாமிக்ஸும் பாலிட்டி எடுத்தாங்க அக்கா. ஓகே, நிறையா கிளாஸஸ்லாம் எங்களுக்கு எடுத்திருக்காங்க இவங்க ரெண்டு பேருமே. இவங்க கிளாஸ் எடுத்து தான் நான் அண்ணன் முக்கியமாக முக்கியம் சொல்லணும்னா அவங்கள பற்றி சொல்லணும் அடுத்து. ஓகே, அவங்க தான் இந்த சென்டரை வழி நடத்துறது எல்லாமே அவங்க தான். இப்படி ஒரு இடம் கிடைச்சதுனால தான் நான் இந்த இடத்துல நிற்கிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்து கொத்தனார் வேலை பார்த்தாரு. என்னைய வந்து வேற சென்டரில் காசு கொடுத்து படிக்க வைக்கிறதுக்குலாம் வசதி இல்லை. எங்கள் அப்பா வந்து நான் கேட்டேன் எங்கள் அப்பாட்ட, என்னப்பா அந்த மாதிரி படிக்க போறேன்னு. சரி நீ உன் செலவுக்கு பார்த்து படிச்சுக்கினாரு. இங்கே வந்து நம்மளுக்கு ஒன்றும் செலவு இல்லைல்ல, பாப்பா செலவு காசு போட்டு விடாரு, அதை வச்சு பார்த்துக்கிட்டே தான். இங்கே இப்படி ஒரு இடம் கிடைச்சதுனால தான் என்னால் பாஸ் ஆக முடிஞ்சுச்சு. வேற எங்கேயும் என்னால் காசு கட்டிலாம் போய் படிச்சிருக்க முடியாது, கண்டிப்பாக முடியாது. எங்கள் வீட்டிலலாம் காலேஜுமே சிவகங்கையில் ஆர்டிஎம் காலேஜ் தான், ரொம்ப ஃபேமஸான காலேஜ். ஓகே, அதுவுமே ஃப்ரீ தான், பஸ் பாஸு காலேஜ் எல்லாம் ஃப்ரீ தான். அது அந்த மாதிரி தான். பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன். அதுவுமே அந்த கொரோனா வந்துச்சு, அதில் பாஸ் பண்ணிட்டேன். இல்லைன்னா அதுவும் பாஸ் ஆகிருக்க மாட்டேன். அந்த மாதிரி தான். ரொம்ப ஓப்பனாக பேசிகிட்டு இருக்கிறோம்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
யாருப்பா அது? கோபியா? வாடா, உனக்கு என்னடா வேணும்? ஓகே, வேற என்ன? இந்த மாதிரி இடம் கிடைக்காது, அதை தான் சொல்ல வரேன் உங்களுக்கு. மேக்சிமம் இங்கே எல்லாருக்குமே அந்த மாதிரி வசதி இல்லாமல் தான் வந்திருக்கீங்க. யாரும் வசதியான குடும்பத்துலேருந்து இங்கே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களால என்ன சொல்கிறது, இவ்வளோ இதாக இருக்கணும்னா இருக்க மாட்டாங்க. எனக்கெல்லாம் வந்து இப்படி இருந்ததுனால தான் நல்லா பாஸ் ஆக முடிஞ்சுச்சு. ஓகே, அதுதான் மெயினான ரீசன். முக்கியமானது வந்து இந்த இடம் தான், அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிங்க நல்லா. ஓகே, வேற என்ன? அப்புறம் அண்ணன் வந்து திட்டுவாருன்னு நிறையா பயந்துட்டு என்னெல்லாம் அடிச்சிருக்காரு, அதெல்லாம் வேற விஷயம். ஓகே, ஒரு நாள் வாசிக்கிட்டு இருந்தேன், என்னடா வாசிக்கிறேன்னு போட்டதுலேயே ஒரு அடி அடிச்சாரு. அந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கேன். ஜாலியாக எடுத்துங்க. ஓகே, அப்படி ஒரு ஆள் இருந்தால் தான் நம்மளால் படிக்க முடியும். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு போனால் ஒன்றும் முடியாது.
அவரை போல இங்க யாரும் இல்ல,
போதும்டா.
சரி, வேற வேற ஏதாவது கேட்கணுமா? ஏதாவது சொல்லணுமா? வேற என்னப்பா? சியாமங்கலம் வாய்ஸ். ஓகே, வேற என்ன? வேற ஒன்றும் இல்லையா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அந்த பாட்டு போடுறது யாருன்னு சொல்லுங்க. உங்களுக்கு டீ வேணா வாங்கி தர சொல்றேன். ஓகே, வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணும்?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வாடா, யாரா அது? டேய் விடுங்க, ஜாலியாக இருந்துட்டு போறாங்க. ஓகே, வேற என்ன எக்ஸாம் படிச்சிட்டீங்களா? ஒரு நாலு கொஸ்டின் கேட்க, நாலு பேர்த்த எழுப்பி, அப்பதான் கொஞ்சம் பதட்டமா வாங்க. வேற ஒன்றும் இல்லை, சும்மா தான். சரி, ஓகே, எல்லாருக்கும் நன்றி. ஓகே, நல்லா ஆல் the best. Okay, தெரிஞ்ச கொஸ்டின் எழுதுங்க. ஏன்னா அடுத்த வாரம் அந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க எப்படி எழுதணும்னு. ஈஸியாக அடிங்க. தெரியாத கொஸ்டினுக்கு நான்லாம் சி தான் போடுவேன், இல்லை பெரிய ஆப்ஷன் தேடி போடுறது, அந்த மாதிரி தான் நிறையா லக்கு அடிச்சிச்சு. ஓகே, ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நிறைய பேர்கிட்ட. தெரியாத கொஸ்டினுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா சி தான் போடுவேன், கண்ணை மூடிட்டு குத்திடுறது, இல்லைன்னா பெரிய ஆப்ஷனாக பார்த்து குத்துறது. அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ, நீங்கள் உங்களுக்கு யார் பேர் பிடிக்குமோ அவங்க பேருக்கு ஏபிசிடியில் வச்சு குத்திக்கிங்க. ஓகேவா? வேற எதுவும் சொல்லணுமா? சரி, நன்றி, வணக்கம், எல்லாரும் ஆல் the best.
துரோகங்கள் எத்தனையோ கண்டிருப்பான் தலைவன்.